இயக்குனர் ஆசையில் சினிமாவில் நுழைந்து பிரபல ஆக்ஷன் ஹீரோவாக மாறியவர் தான் நடிகர் விஷால் அவர்கள். இவர் நடிப்பில் வெளியான திமிரு, சண்டக்கோழி ஆகிய இரண்டு படங்களும் அதிரடி ஆக்ஷன் படங்களாக வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்ததால் இவரின் மார்க்கெட் வேற ரேஞ்சுக்கு சென்றது. விஷாலை வைத்து படம் எடுக்க பல தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் முன் வந்தார்கள். ஆனால் நடிகர் விஷாலால் தொடர் வெற்றிகளை கொடுக்க முடியாமல் போன நிலையில் பல வருடங்கள் கழித்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் மார்க் ஆண்டனி படத்தில் நடித்து ஹிட் கொடுத்தார் விஷால். அந்த படத்தின் வெற்றிக்கு எஸ் ஜே சூர்யாவுக்கும் முக்கிய பங்கு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது மகுடம் திரைப்படத்தில் நடித்து வருவது மட்டுமல்லாமல் அந்த படத்தை அவரே இயக்குவதாகவும் சில தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் ஊடகம் ஒன்றில் பேசிய விஷால் அவர்கள், எனக்கு விருதுகள் மேல் நம்பிக்கை இல்லை. எட்டு கோடி மக்களுக்கு என்ன பிடிக்கும், யார் சிறந்த நடிகர் என்பதை எட்டு பேர் உட்கார்ந்து எப்படி கணிக்க முடியும்? மக்களிடம் போய் இவர்கள் சர்வே ஏதும் எடுத்தால்தான் அது தெரியும். நான் தேசிய விருதையும் சேர்த்துதான் சொல்கிறேன். எனக்கு விருதுகள் கிடைக்கவில்லை என்பதற்காக நான் இதை சொல்லவில்லை. எனக்கு விருது கொடுத்தா கண்டிப்பா அதை குப்பையில் தான் தூக்கி வீசுவேன். ஒருவேளை அந்த விருதில் தங்கம் இருந்தால் அதை அடமானம் வைத்து ஏழை மக்களுக்கு உதவி செய்வேன் என விஷால் கூறியுள்ளார். விருதுகள் வாங்குவதை நடிகர்கள் பெருமையாகவும் மரியாதையாகவும் கருதும் நிலையில் விஷாலின் பார்வை வேறு மாதிரி இருக்க காரணம், ஆர்யா விஷால் நடித்த அவன் இவன் படத்தில் விஷால் அவர்கள் மாறு கண் வேடத்தில் நடித்து ரசிகர்களின் பாராட்டை பெற்றது மட்டுமல்லாமல் இவருக்கு தேசிய விருது கிடைக்கும் என்றும் எதிர்பார்ப்பை தூண்டியது. ஆனால் அந்த கதாபாத்திரத்திற்காக எந்த விருதும் வழங்கப்படவில்லை என்பதால் கூட விஷால் அவர்கள் இப்படி பேசியிருக்கலாம் என பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.